கண்டராதித்த சோழனால் கட்டப்பட்ட ராமர் கோவில். அதாவது ராஜராஜ சோழனுடைய முப்பாட்டனார் 801வது வருஷம். இந்த ராமர் வந்து கோதண்ட ராமர்னு வேறு. இது வந்து இந்த 5 விசேஷம் என்னன்னா, ஒன்று மார்புல மகாலட்சுமி. ராமருக்கு ஒரு முண்டாட்டி தான், ஆனால் இங்கே மார்புல மகாலட்சுமி. ரெண்டாவது இந்த அம்பானது ஊன்றிய திருக்கோலம். இது அயோத்தியில மட்டும்தான் இருக்கு இந்த மாதிரி ஊன்றிய திருக்கோலம். ரெண்டு. மூணாவது இந்த கருடனுடைய ரெக்கையை தட்டினோம்னா சப்த ஸ்வரங்கள் கேட்கும். ரெக்கையை சுண்டினோம்னா அந்த கருடன்
எங்கே இருக்கு? ஓ, உள்ள.
அந்த கருடனுடைய ரெக்கையை சுண்டினோம்னா சப்த ஸ்வரங்கள் கேட்கும். இடது பக்க ரெக்கையை சுண்டினோம்னா ராம் ராம் ராம்னு கேட்கும். நாலாவது அந்த ஓட்ட வழியா சூரியன் பங்குனி மாதம் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி 3 நாளும் காலையில் 6 மணிலேருந்து 6:10 வரைக்கும் பெருமாளுடைய பாதத்திலேருந்து தலைக்கும், தலையிலேருந்து பாதத்துக்கும், பாதத்திலேருந்து தலைக்கும் 3 தரம் ஒளியை வட்டம் விட்டுட்டு வடக்கே நேர்ந்துருவார். அஞ்சாவது கிணறு வத்தாத கிணறு. அவன் பரம்பரை பரம்பரை தெய்வம், குலதெய்வம், ராமருடைய குலதெய்வம். சுண்ட சத்து இல்லை, இருந்தாலும் ஓரளவு.
தெரிஞ்சு போயிடும் பார்த்துக்க.
சரிண்ணா.
அது ஒன்று நம்பி தான் ஆஃப் ஃப்ரேம்லேயே எடுத்துக்கிட்டு இருக்கேன். மெயின் வந்து நமக்கு சைடிஸ் ஃப்ரேம் தான் கரெக்டாக வரணும்.
சொல்லுங்கள்.
அதான் சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்லுவேன்.
இருங்க வரேன்.
சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, இது முக்கியமானது ஏதோ ஒன்று சொல்ல வந்தேன் சார்.
இந்த கண்ணும் அவருடைய பாதமும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்.
வரேன் சாமி, வரேன் சாமி. சாமி ஒரு நிமிஷம் கோச்சுக்காதீங்க.
ஆ சரி சரி சரி.
இங்கே ஒரு நிமிஷம் பிரச்சனை.